யோ மாப்பிள்ள.
மாமா.
என்னய்யா மரக்கன்று நடவா?
ஆமா மாமா.
என்ன இப்படிலாம் பண்ண மாட்டே நீ?
இன்னைக்கு இந்தியாவின் ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ அப்துல் கலாமோட பிறந்த நாள் மாமா. அவர் என்ன சொல்லியிருக்காரு? எல்லாரையும் மரக்கன்று நட சொல்லியிருக்காரு. அதே மாமா அவர் 10 மரக்கன்று நட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏ சூப்பர் மாப்பிள்ள.
Thanks மாமா.
ஆமா, இதெல்லாம் சரிதாயா? அப்ப ஏன் தலைவன் பிறந்த நாளுக்கு என்ன செய்வ?
உன் தலையும் பிறந்தாலும் 10 குவார்டர் தான் வாங்கி தர முடியும்.
பாடுறா, நம்மவே இப்போதே நீ மாப்பிள்ளை. அதில் முத பேர் நம்ம ஊர் எழுதிக்கங்க. ஏன்னா இன்னைக்கு நாடே அதுல தான் இருக்கு. இன்னைக்கு குடும்பம் இல்லாதவனை கூட பார்த்துடலாம், குடி இல்லாதவனை பார்க்க முடியாது.
அதன்மே உண்மைதே மாமா.
ஆனா மாப்பிள்ள, தலைவன் வந்து எவ்வளியோ நாட்டு மக்கள் அவ்வழியே. எதை விதைக்கிறோமோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும்.
ஆமா மாமா.
சரி மாப்பிள்ள, வாங்க சேர்ந்தே ஊனி விடுவோம்.
வாங்க மாமா, சேர்ந்தே நட்டு விடுவோம்.
ஓகே மாப்பிள்ள.
வாங்க.
கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரம் வளர்த்தேன் இரண்டும் திரும்பி வந்து விட்டது. ஐயாவுடைய பொன்மொழிகள் மறக்க முடியுமா? அனைவரும் மரம் நடுவோம், மகிழ்ச்சி அடைவோம்.